அனைவருக்கும் வணக்கம். வள்ளிகும்மி அப்படிங்கிறது கொங்கு நாட்டு சைடுல ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு கலைங்க. டெக்னாலஜி அப்டேட்னால டிவி, மொபைல் இதெல்லாம் வந்ததுனால அப்படியே அந்த கலை மறந்துட்டாங்க எல்லாரும். எகெயின் இப்ப திரும்பவும் வந்து நிறைய பேர் வந்து அதை வந்து கத்துக்கிறாங்க. நானும் வந்து கத்துக்கிட்டேங்க. எங்க ஊர்ல வந்து எங்களுடைய ஆசிரியர், எங்களுடைய டீம் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய அரங்கேற்றம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுல நானும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். வள்ளிகும்மி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கும் வள்ளி அம்மையாருக்கும் இடையில் நடந்த அந்த சம்பவங்களை வந்து பாடல்களா பாடுவாங்க. வள்ளிகும்மி ஆடணும் அப்படின்னா ஏஜ் லிமிட் எல்லாம் கிடையாதுங்க. எங்க டீம்ல 4 வயசு குழந்தையில இருந்து 70 வயசுக்கு மேல இருக்கிறவங்க கூட இருக்காங்க. இதுல ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குங்க. பொதுவா நம்ம ஒரு பாட்டுக்கு ஆடுறோம் அப்படின்னா ஒரு ஆடியோ கேட்டுட்டு ஆடுவோம். ஆனா லைவா ஒருத்தங்க கண்டினியூவா ஒரு 2.5 ஹவர்ஸ் பாடுறாங்க, அதை கேட்டுட்டு நம்ம ஒரு 2.5 ஹவர்ஸ் ஆடுறோம் அப்படின்னா it's a good feel. குழந்தைங்க இதை கத்துக்கிட்டு ஆடும் போது அவங்களுக்கு அந்த ஸ்டேஜ் ஃபியர் போகும். பிராக்டிஸ் டைமிங்ல அந்த மொபைல் யூஸ் பண்றது அப்படியே டோட்டலா அவாய்ட் ஆயிருங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க நமக்கான நேரம் ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு யோசிப்பீங்கல்ல, அவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்பவே ஃபுல்ஃபில்லா இருக்குங்க. நிறைய பேர் இங்க வந்து வெயிட் லாஸும் ஆயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இதுல நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஸோ நிறைய டீம்ஸ் இருக்காங்க. எங்களோட டீம் வந்து ஸ்ரீ ராஜகணபதி வள்ளிகும்மி. எங்களுடைய ஆசிரியர் வந்து ஞான பிரகாஷ் அண்ணா. உங்களுக்கும் இதை கத்துக்கிறதுக்கு டைம் கிடைக்குதா, இல்ல பாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதா, கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க.